ஹல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படியாக அடியனுக்கு தேவன் தந்த இந்த சந்தர்ப்பத்திற்காக தேவனை நான் மனப்பூர்வமாக நன்றியோடு கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். அன்போடு அழைத்த அன்பான மூத்த போதகர் பாஸ்டர் மோகன் அவர்களுக்கும் பாஸ்டர் கல்யாண் குமார் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி உள்ளவனாய் இருக்கிறேன். பாஸ்டர் மோகன் அவர்கள் தனிப்பட்ட விதமாக எனக்கு ஒரு தகப்பனாக அவர்கள் இருந்து அவர்கள் கொடுத்த ஆதரவு, அன்பு, ஆலோசனைகள், ஜெபங்கள் ஒவ்வொன்றுக்கும் நான் மிகுந்த நன்றி உள்ளவனாய் இருக்கிறேன். இந்த இடத்துல இருப்பதற்கு நான் ரொம்ப தகுதியற்றவனாய் உணர்கிறேன். இங்கே பெரிய பெரிய தேவ ஊழியர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனாலும் கர்த்தர் அடியேனை இந்த இடத்திற்கு எந்த நோக்கத்தோடு கொண்டு வந்தாரோ அந்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றுவாராக. ஹல்லேலூயா. உங்கள் ஜெபங்களுக்காக நன்றி. தொடர்ந்து அடியனுக்காகவும் குடும்பத்திற்காக ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு ராத்திரி நேரம், இந்த நேரம் இந்த பிரசங்கம் கேட்கறது ரொம்ப பெரிய கிருபை வேணும். அதுவும் என் பிரசங்கத்தை கேட்கறதுக்கு ரொம்ப கிருபை வேணும். ஏன்னா என் குரல் இப்படிதான் இருக்கும், தொனியும் இப்படிதான் இருக்கும். இந்த தொனியில நீங்க எல்லாம் முழிச்சிருந்து பிரசங்கம் கேட்டுட்டீங்கன்னா அது பெரிய கிருபை தான். ஒரு முறை எங்க அப்பாவுடைய பிரசங்கத்தெல்லாம் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அவர் சிங்கம் மாதிரி கர்ஜித்து பேசுவார். நான் இப்படிதான் பேசுவேன். ஒரு நாள் எங்க சபையில ஒரு விசுவாசி என்னிடத்துல வந்து சொன்னார், பாஸ்டர், உங்க அப்பா எப்படி பேசுறாரு வல்லமையா, நீங்களும் கொஞ்சம் வல்லமையா பேசுங்க பாஸ்டர்னார். அவர் என்ன சொன்னார்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நானும் உடனே அடுத்த வாய்ப்பு எனக்கு ரொம்ப வாய்ப்பு கிடைக்காது அப்பா இருக்கும்போது, அப்பப்போ கிடைக்கும் வாய்ப்பு மனசுல வச்சுக்கிட்டேன். வல்லமையா இல்லை காமிச்சிருவோம் வல்லமையா அப்படின்னு. அடுத்த வாய்ப்பு கிடைத்த பொழுது எழுந்த நிமிடத்திலிருந்து என்னால் முடிந்த வரைக்கும் நல்ல உரத்த சத்தமாக நல்ல சத்தத்தை உயர்த்தி பிரசங்கம் பண்ணேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு சத்து இல்லாம போயிடுச்சு. தொண்டையெல்லாம் காஞ்சு ஒரு வழி ஆயிட்டேன். பிரசங்கத்தை முடிச்சுட்டு கீழே வந்தேன். அப்போ சில பேர் பேசுறத கவனிச்சேன். பையன் ட்ரை பண்றான், ஆனா அப்பா மாதிரி வர முடியல அப்படின்னு சொல்றதை கேட்டேன். அன்னையோட தீர்மானம் பண்ணேன், நம்மளை கர்த்தர் யாரா வச்சிருக்கிறாரோ அப்படியே இருந்துட்டு போவோம் அப்படின்னு தீர்மானம் பண்ணேன். அதனால இன்னைக்கு சிங்கத்தெல்லாம் கேட்க மாட்டீங்க, ஆட்டுக்குட்டி சத்தம் தான் கேட்பீங்க. இந்த சத்தத்துல ஆண்டவரே விழிச்சிருந்து கேட்கறதுக்கு கிருபை தார நீங்க ஜெபம் பண்ணிக்கிடுங்க. உங்களுக்காக கர்த்தர் கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. ஆண்டவரே என்னோடு இடைபடும் என்று கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்க்கலாம். அப்படியே கண்களை மூடி இயேசுவே என்னோடு பேசும், என்னோடு இடைபடும் என்று சொல்லி, ஆண்டவரே என்னோடு இடைபடும், இன்றைக்கு என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னோடு பேச ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை எனக்கு மத்தியிலே வெளிப்படட்டும். இன்றைக்கு நலமானதை போதிங்கப்பா, நலமானதை போதிங்க ஆண்டவரே. ஓ இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினா, தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. Thank you, Lord. தந்த நின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம். நீரல்லால் எங்களுக்கு, நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா. Thank you, Jesus. நீரையன்றி நீரையன்றி இகத்தில் வேறொரு தேற்றம் இல்லை பரனே. நீரே அன்றி ஈகத்தில் வேறொரு. கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்ன திருநாமத்தின் ஆதரவு. ஸ்தோத்திரம் நின்ன திருநாமத்தின் ஆதரவில்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.